நேற்று ராமேஸ்வரம் போயிட்டு வர வழியில் ஒரு அம்மா வீட்டுக்கு வெளியிலேயே இந்த அம்மிக்கல், ஆட்டுக்கல், இந்த இடிக்கல் எல்லாமே செய்து விற்றுட்டு இருந்தாங்கங்க. பார்க்குறதுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகாக இருந்துச்சுங்க. இந்த கிரைண்டர் மாதிரியான அந்த கல்லெல்லாம் கூட வந்துட்டு இந்த மாவு அரைக்கிற கல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக ரொம்ப அழகாக செய்து விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப நாளாகவே வந்து சின்னதாக ஒரு அம்மிக்கல் வாங்கணுன்ற ஆசை இருந்ததும் கூட உடனே பார்த்த இடத்துலையே அதை வாங்கி எடுத்துக்கிட்டாச்சு. என் பொண்ணுக்கு அங்கே உள்ள கல்லெல்லாம் பார்க்கும்போது என்னமோ சொப்பு சாமான் மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சோ என்னமோ தெரியல. எல்லாத்தையும் விளையாடி முடிச்சுட்டு நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச அம்மிக்கல்லை வாங்கிட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்தோடனே முத வேலையாக இந்த அம்மிக்கல்லை சீசனிங் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்ச அரிசி அதில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து கழுவி விட்டுட்டேங்க. நல்லா அந்த அரிசி பார்த்திங்கன்னா அந்த அம்மிக்கல்லை நல்லாவே அரைஞ்சும் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜீரகம், மிளகு இதெல்லாமே வச்சு கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டு இன்றைக்கி ரசத்துக்கும் நான் இந்த அம்மிக்கல்லை தாங்க அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து அந்த பாரம்பரிய முறையில் ஒரு விஷயத்த செஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த அம்மிக்கல்லை யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே இருந்துச்சு.